மரணத்துக்கு ஒரு காரணமாக இருக்கிற நூற்றுக்கு அதிபதி பொல்லாதவன் அவன். அவனுக்கு வந்து தண்டனை தான் கிடைக்கணும், அவன் நரகம் தான் போகணும் ஆக்சுவலா. அவனை போய் கிருபையை தொடர்றார் இவர். அவனுடைய மனக்கண்களை திறந்து யாருமே பார்க்க முடியாததை அவனுக்கு காண்பிக்கிறார். இயேசு உண்மையிலே தேவகுமாரன், இவர்கிட்ட தெய்வத்துவம் இருக்குதுன்றதை அவன் பார்த்துட்டான். சிலுவையில் மரிக்கிறார், கர்ட்டன் கிழிக்கப்படுது. தேவன் தம்மையே பாவிகளுக்கு கிருபையாய் வெளிப்படுத்துகிறார். அதனால அவன் ரெஸ்பாண்ட் பண்றான். இல்லைன்னா அவன் வாயை திறந்து அப்படி ஒரு வார்த்தை வந்திருக்க வாய்ப்பே, சான்ஸே கிடையாதுங்க. பெரிய ஒரு அற்புதம். சிலுவையின் மூலமாய் முதல்ல ஒருத்தர் ரட்சிப்புக்கு நேரம் நடத்தப்படுறாங்கன்னா நான் நினைக்கிறேன் அவனா தான் இருக்கும். யோசித்து பாருங்க. அவனை மாதிரி ஆளை ஆலயத்துக்குள்ளே விட்டுருக்க மாட்டாங்க, வெளிப்புறத்துல கூட விட்டுருக்க மாட்டாங்க. நீ ரோட்ல நில்லுன்னு இருப்பாங்க ரோம நூற்றுக்கு அதிபதியை பார்த்து யூதர்கள். நீ எனக்கு எதிரி, ரோட்ல நில்லு போ அப்படின்னு இருப்பாங்க. உள்ள கூட வர முடியாது, வெளிப்புறத்துல கூட நிக்காதன்னு இருப்பாங்க பாருங்க. ஏன்னா அவன் புறஜாதி, அவன் ரோமன். அந்த ரோமர்ல நூற்றுக்கு அதிபதி வேற. ஒரு நூற்றுக்கு அதிபதி ஆகணும்னா எவ்வளோ பண்ணியிருப்பான் தெரியுமாங்க? சொல்றாங்க, நூற்றுக்கு அதிபதி ஆகணும்னா நீங்க ஒரு சாதாரண போர்ச்சேவன்லேருந்து அப்படியே ப்ரொமோஷன் ஆகி ஆகி கடைசியில் வந்து டாப்புக்கு வந்து அந்த நூற்றுக்கு அதிபதின்ற பொசிஷனுக்கு வரலாம். சாதாரண ஒரு போர்ச்சேவகன் இந்த லெவலுக்கு தான் மேக்சிமம் வர முடியும். அதுக்கு வர்றதுக்கு நீங்களே உங்களுக்கே தெரியும், உலகத்தில் மேலே வரணும்னா அதில் எவ்வளோ நடக்கணும்னு என்னென்ன பண்ணியிருப்பான். அந்த கொடூரமான ரோம ஆட்சியை எப்படி எப்படி இவன் செயல்படுத்தியிருப்பான், எவ்வளோ ரத்தம் அவனுடைய கரத்தில் இருந்திருக்கும், how much blood would have been on his hands, எவ்வளோ பேரை அவன் வந்து அவங்களுக்கு மரண தண்டனை அளிச்சிருக்க வேண்டும், அவங்களுடைய கொலையை சூப்பர்வைஸ் பண்ணியிருக்க வேண்டும். இதெல்லாம் அவனுடைய உள்ளம் எவ்வளோ கடினமானதாக இருந்திருக்கும். லேஸ்பட்ட ஆள் இல்லைங்க. அதாவது தேவன் எப்படி ஆளை தேர்ந்தெடுக்கிறார் பாருங்க. இருக்கிறதுலே கடின உள்ளம், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படவே முடியாது, இவங்கெல்லாம் தேச யாரும் புரிஞ்சிக்கவே முடியாது, தூரத்தில் இருக்கிற ஆள். அதாவது சபையில் வந்து சிலர் தூரத்தில் அப்படி உட்காந்து லேசாக கேட்டுட்டு அப்படி போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி. அல்லது வெளியே இருக்கிற ஆட்கள், இந்த மாதிரி ஆளை பார்த்து தொடர்றார். மகா பாவி. அவன்கிட்ட போய் எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறாருன்னா அவனுடைய கடின உள்ளம் அங்க உடைக்கப்படுது. தேவனுடைய அன்பை அவன் பார்க்குறான்ப்பா, தெய்வம்னு ஒருத்தர் இருந்தா இவர மாதிரி இருக்கணும் பண்றான். வெளிச்சம் வர தொடங்கிடுச்சு.